Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultants and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள், ஆவணங்கள் போன்றவற்றுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இந்த IBC தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இந்திய வெளியுறவு விவகார அமைச்சரை சந்தித்துள்ள டில்வின் சில்வா பொருளாதார வளர்ச்சி வாய்ப்புகள் தொடர்பில் கலந்துரையாடல். அவசரகால சட்டம் ஒருபோதும் அடக்குமுறைக்கான கருவியாக பயன்படுத்தப்படாது, அனுர தெரிவிப்பு. மட்டக்களப்பில் பட்டாசு கொளுத்தி மகிழ்ச்சியை வெளியிட்டுள்ள சாணக்கியனின் ஆதரவாளர்கள் புதிய பதவிக்கு வரவேற்பு. கோட்டாவுக்கு எதிராக யாழில் போராட்டம், நீதி வேண்டும் எனவும் வலியுறுத்தல். அமெரிக்கா ஈரான் சந்திப்பு, மகிழ்ச்சி வெளியிட்டுள்ள ஈரான். ஒபாமாவை குரங்காக சித்தரிக்கும் காணொலியை பகிர்ந்த டொனால்ட் ட்ரம்ப், பதிவும் பின்னர் நீக்கம். இனி தொடர்வது விரிவான செய்திகள். இந்தியாவிற்கு உத்தியோகபூர்வமான பயணம் மேற்கொண்டுள்ள மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா இந்திய வெளியுறவு விவகார அமைச்சர் ஜெய்சங்கரை சந்தித்துள்ளார். உறவுகளை வலுப்படுத்துதல், இரு நாடுகளுக்கும் இடையிலான ஆழமான பிணைப்புகளை மேலும் வலுப்படுத்துவது குறித்து இருவரும் கலந்துரையாடியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொருளாதார வளர்ச்சி வாய்ப்புகள் மற்றும் சமூக நலத்திட்டங்கள் தொடர்பாக இதன்பொழுது விரிவாக ஆலோசிக்கப்பட்டுள்ளது. இந்தியா எப்பொழுதும் இலங்கையின் உண்மையான மற்றும் நம்பகமான பங்காளியாக இருக்கும் என இந்திய வெளியுறவு விவகார அமைச்சர் ஜெய்சங்கர் இதன்பொழுது தெரிவித்துள்ளார். Sri Lanka வின் முன்னாள் ஜனாதிபதியும் முன்னாள் பாதுகாப்பு செயலாளருமான கோட்டாபய ராஜபக்சவுக்கு எதிராக யாழ்ப்பாணத்தில் போராட்டம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன் பொழுது பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கி அதற்கு பதிலாக கொண்டுவரப்படும் புதிய சட்டத்தை நிறுத்துமாறும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. விடுதலை செய், மேலதிக அடக்குமுறை சட்டங்கள் வேண்டாம், பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கு ஆகிய கோரிக்கைகளை முன்னிறுத்தி போராட்டக்காரர்களால் கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இதன் பொழுது காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதியை காணாமல் ஆக்குவதற்கு இடமளிக்க கூடாது என்று வலியுறுத்தப்பட்டதோடு இலங்கையின் குற்றங்கள் மலிந்த அரசினால் இன்று வரை பல குற்றவாளிகள் எவ்வித தடையுமின்றி சுதந்திரமாக நடமாடுகின்றனர். அவர்களுக்கு எதிராக சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதும் மந்தகதியிலேயே உள்ளதென்றும் போராட்டக்காரர்கள் குற்றம் சுமத்தியிருந்தனர். மேலும் வடக்கில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதிக்காக போராடிய லலித்குமார் வீரராஜ் மற்றும் குகன் முருகானந்தன் ஆகியோர் காணாமல் ஆக்கப்பட்டமைக்கு எதிரான வழக்கு யாழ்ப்பாண நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. குறித்த வழக்கின் சாட்சியாளராக முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்ஷ சாட்சியமளிக்க நீதிமன்றம் கட்டளை பிறப்பித்துள்ள நிலையில் அவர் அந்த வழக்கில் சாட்சியமளிப்பதை தொடர்ச்சியாக தவிர்த்து வந்ததுடன் தற்பொழுது இணைய வழியாக சாட்சியமளிப்பதற்கு நீதிமன்றத்திடம் அனுமதி கோரியுள்ளார். இவ்வாறு நீதிமன்றத்தை தொடர்ச்சியாக புறக்கணிப்பதற்கு எதிராகவும் அனைத்து காணாமலாக்கப்பட்டவர்களுக்கும் நீதியை வழங்க வேண்டும் என்று பல்வேறு விடயங்களை சுட்டிக்காட்டி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது.
இலங்கையை மீண்டும் கட்டியெழுப்பும் செயற்பாட்டில் சாதாரண சட்டம் போதுமானதாக இல்லை என்றும் அதற்கு ஒரு விசேட சட்டம் தேவை எனவும் Sri Lanka வின் ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்துள்ளார். விசேட சட்டங்களை இயற்றுவதற்கு தேவையான அதிகாரங்களை அரசியலமைப்பு வழங்குவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கண்டி நியங்கொட பாடசாலையின் விளையாட்டு மைதானத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டுரையாற்றிய போதே ஜனாதிபதி anura kumara dissanayake இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார்.
රජයක් හැටියට ප්‍රධානම වගකීම තමයි රටේ ආර්ථිකය ශක්තිමත්.
பொதுமக்கள் பாதுகாப்பு சட்டம் சிறப்பு சட்டங்களை இயற்றுவதற்கான வாய்ப்பை வழங்குகின்றது. சிறப்பு அதிகாரங்களுடன் கூடிய சட்டங்கள் தேவை. அதனால்தான் அவசரகால சட்டத்தை விதித்தோம். ஆனால் வரலாற்றில் அவசரகால சட்டங்கள் பெரும்பாலும் தொழிற்சங்க இயக்கங்களை பலவீனப்படுத்தவும் ஊடகங்களை அடக்கவும் பயன்படுத்தப்பட்டுள்ளன. அந்த நோக்கத்திற்காக நாங்கள் அவசரகால சட்டங்களை பயன்படுத்தவில்லை. இந்த கட்டியெழுப்பும் செயல்முறை இன்னும் முடிவடையாத காரணத்தால் அடிப்படை பணிகள் முடிவடையும் வரை அவசரகால சட்டங்களை நாங்கள் செயற்படுத்தி வருகிறோம். இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழுக்களின் தலைவராக தெரிவு செய்யப்பட்ட ராசமாணிக்கம் சாணக்கியனுக்கு வாழ்த்து தெரிவித்து மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி பகுதியில் வெடிகொளுத்தி தங்களுடைய மகிழ்ச்சியை மக்கள் வெளிப்படுத்தியுள்ளனர். தெரிவு செய்யப்பட்டுள்ள மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியனின் ஆதரவாளர்களால் தமது மகிழ்ச்சி வெளிப்படுத்தப்பட்டது. மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி நகரில் அமைந்துள்ள பேருந்து தரிப்பிடத்தில் வைத்து நேற்றைய தினம் உணவுகள், இனிப்பு பண்டங்கள் பரிமாறி வெடிகொளுத்தி தமது மகிழ்ச்சியை அவர்கள் வெளிப்படுத்தியுள்ளனர். இதன் பொழுது மண்முனை தென்னிருவில் பற்று பிரதேச சபையின் தவிசாளர் மேகசுந்தரம் வினோராஜ், போரதீவு பற்று பிரதேச சபையின் தவிசாளர் விமலநாதன் மதிமீனன் மற்றும் பிரதேச சபையின் உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள் என பலரும் இதன் பொழுது கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரணை செய்யும் ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் மூத்த மகளான சமித்திரி ரம்புக்வெலவை பிணையில் செல்ல அனுமதித்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் மூத்த மகளான சமித்திரி ரம்புக்வெலவை கொழும்பு பிரதம நீதவானின் உத்தியோகபூர்வ அறையில் நேற்றைய தினம் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இதன்பொழுது முன்வைக்கப்பட்டிருந்த சமர்ப்பணங்களை ஆராய்ந்த நீதவான் சந்தேக நபரை தலா 5 மில்லியன் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணைகளில் விடுவிக்குமாறு உத்தரவிட்டார். முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவால் முறையற்ற வகையில் ஈட்டப்பட்ட பணத்தை முறையற்ற வழிகளில் கையாள்வதற்கு பண சுத்திகரிப்பு செய்வதற்கு உதவி அளித்தமை மற்றும் அதற்கு உடந்தையாக இருந்தமை ஆகிய குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் அவரின் மூத்த புதல்வி இவ்வாறு கைது செய்யப்பட்டிருந்தார். சட்டவிரோதமாக இலங்கைக்கு கொண்டு செல்லப்பட்டு அலங்கார செடிகளுடன் 2 பெண்களை சுங்க போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவின் அதிகாரிகள் கைது செய்துள்ளனர்.
பல்லுயிர் கலாச்சாரம் மற்றும் தேசிய பாரம்பரிய பாதுகாப்பு பிரிவின் அதிகாரிகள் மற்றும் கொழும்பு கட்டுநாயக்க விமான நிலையத்தின் சுங்க அதிகாரிகள் 2 பெண்களையும் கைது செய்துள்ளனர். தாய்லாந்தின் பேங்கோக்கில் இருந்து வந்த 2 இலங்கை பெண்களை இவ்வாறு காலை கைது செய்யப்பட்டனர். 2 பெண் சந்தேக நபர்களும் சுமார் 1 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள அலங்கார செடிகளை சட்டவிரோதமான முறையில் நாட்டிற்கு கொண்டு சென்றுள்ளனர். இதேவேளை கைது செய்யப்பட்டவர்கள் கொழும்பு மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் வசித்து வருவோர் என்றும் சந்தேக நபர்கள் 40 மற்றும் 45 வயதுடையவர்கள் என்றும் விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. இலங்கையின் வனவிலங்கு மற்றும் தாவரங்கள் கட்டளை சட்டம் மற்றும் தாவர தனிமைப்படுத்தல் சட்டத்தின் விதிகளை மீறி இந்த தாவரங்களை அவர்கள் கொண்டு சென்றுள்ள நிலையிலேயே இவ்வாறு காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோதமான மணல் கடத்தலில் ஈடுபட்ட சாரதி துரத்தி பிடிக்கப்பட்டுள்ளார். காவல்துறையினர் இடைமறித்த போது அதை மீறி அவர் பயணித்துள்ளார். இதனால் துரத்தி பிடிக்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி பருத்தித்துறை காவல்துறை பிரிவில் 8 கிலோமீட்டர் தூரம் வரை துரத்தி சென்று சட்டவிரோதமான மணல் கடத்தலில் ஈடுபட்ட டிப்பர் வாகனம் மடக்கி பிடிக்கப்பட்டுள்ளதுடன் அதன் சாரதியும் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவமானது நேற்று பிற்பகல் பருத்தித்துறை பகுதியில் இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பருத்தித்துறை மருதங்கேணி வீதியில் கிராமக்கோட்டு சந்தையிலிருந்து மணல்காடு வரை சுமார் 8 கிலோமீட்டர் வரை துரத்தி சென்று காங்கேசந்துறை சிறப்பு குற்றத்தடுப்பு காவல்துறையினர் இந்த டிப்பர் வாகனத்தை கைப்பற்றியுள்ளனர். சாரதியினையும் கைது செய்து மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக பருத்தித்துறை காவல் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வவுனியா நகர் பகுதியில் சுகாதார சீர்கேடுகளுடன் இயங்கிய பிரபல உணவகங்களுக்கு அரக்கு முத்திரையிடப்பட்டு மூடப்பட்டுள்ளன. வவுனியா நகர் பகுதியில் நேற்றைய தினம் உணவகங்கள் சுகாதார பரிசோதகர்களால் சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டது. இதன்பொழுது சில உணவகங்கள் சுகாதார சீர்கேட்டுடன் இருந்துள்ளமை அவதானிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து குறித்த உணவகங்களை நீதிமன்ற கட்டளையின் பிரகாரம் திருத்தற் பணிகளுக்காக எதிர்வரும் 14 நாட்களுக்கு மூடுமாறு சுகாதார பரிசோதகர்களால் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கொரவப்புத்தானி வீதியில் அமைந்துள்ள இரு உணவகங்கள், பழைய பேருந்து நிலைய பகுதியில் அமைந்துள்ள பிரபல சைவ உணவகம், வவுனியா சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுக்கு அண்மையில் அமைந்துள்ள பிரபல உணவகங்களுக்கே இவ்வாறு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயலந்தலால் ரத்னசேகர மற்றும் கிழக்கு கடற்படை கட்டளை தளபதியாக புதிதாக பதவியேற்ற ரியர் அட்மிரல் கோசல வர்ணகுலசூரி ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. திருகோணமலையில் உள்ள ஆளுநர் செயலகத்தில் குறித்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இதன்பொழுது மரியாதையின் நிமித்தம் சந்தித்த ஆளுநரை கடற்படை பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் பேசப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. மாகாணத்தின் எதிர்கால பாதுகாப்பு திட்டம் மற்றும் அபிவிருத்திகள் தொடர்பிலும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளன. மேலும் நினைவுச் சின்னங்களும் இதன்போது பகிரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி பராக் ஒபாமா மற்றும் அவருடைய மனைவி மிஷல் ஒபாமா ஆகியோரை குரங்குகளாக சித்தரிக்கும் இனவரி காணொலி ஒன்றை தற்போதைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்து பின்னர் அதை நீக்கியுள்ளார். ஒபாமா தம்பதிகளை குரங்குகளாக சித்தரிக்கும் இனவரி காணொலியை தன்னுடைய ட்ரூத் சோஷியல் பக்கத்தில் பகிர்ந்த டொனால்ட் ட்ரம்ப் கடும் கண்டனங்களுக்கு உள்ளான நிலையில் அதை நீக்கியுள்ளார். அந்த காணொலி 2020 ஜனாதிபதி தேர்தலில் வாக்கு மோசடி நடந்ததாக கூறப்படும் ஆதாரமற்ற தகவல்களை கொண்டிருந்தது. இதன் இறுதியில் த லயன் ஸ்லீப் டுநைட் என்ற பாடலுடன் ஒபாமா தம்பதியினரை குரங்குகளாக சித்தரிக்கும் காட்சிகள் இணைக்கப்பட்டிருந்தன. மேலும் அந்த காணொலியில் ஜோ பைடன், ஹிலாரி கிளின்டன் உள்ளிட்ட பல ஜனநாயக கட்சி தலைவர்களும் விலங்குகளாக சித்தரிக்கப்பட்டிருந்தனர். ஆரம்பத்தில் இருவரும் இணைய மீம் என்று தற்காத்து பேசி வெள்ளை மாளிகை ஊடக செயலாளர் கரோலின் லெவிட் விமர்சகர்களை பார்த்து போலியாக கோபப்படுவதை நிறுத்துங்கள் என்று கூறியிருந்தார். இருப்பினும் நிலைமை மோசமடைந்ததை தொடர்ந்து வெள்ளை மாளிகை அதிகாரி ஒருவர் கூறுகையில் ஊழியர் ஒருவரின் தவறு காரணமாக இந்த பதிவு இடப்பட்டதாகவும் தற்பொழுது அது நீக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவுடனான முதலாம் நாள் பேச்சுவார்த்தைகள் ஒரு நல்ல தொடக்கமாக அமைந்துள்ளதாக ஈரானிய வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அராக்ஷி தெரிவித்துள்ளார். ஓமான் தலைநகர் மஸ்கட்டில் நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தைகள் தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கும் போது இவ்வாறு குறிப்பிட்டார். அமெரிக்க தரப்புடன் நேற்றைய தினம் இடம்பெற்ற மறைமுக பேச்சுவார்த்தைகள் ஆக்கப்பூர்வமான முறையில் ஆரம்பமாகின. அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகளுக்கான தேதி ஓமான் வெளிவிவகார அமைச்சருடன் மேற்கொள்ளப்படவுள்ள மேலதிக ஆலோசனைகளின் ஊடாக தீர்மானிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் இறையாண்மை மற்றும் தேசிய நலன்களை பாதுகாக்கும் அதேவேளை ராஜதந்திர ரீதியில் தீர்வுகளை எட்ட ஈரான் தயாராக உள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் விசேட தூதுவர் ஸ்டீவ் விட்காப் தலைமையிலான குழுவினருக்கும் ஈரானிய குழுவினருக்கும் இடையில் ஓமான் வெளிவிவகார அமைச்சரின் மத்தியஸ்தத்துடன் இந்த பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்திய வெளியுறவு விவகார அமைச்சரை சந்தித்துள்ள டில்வின் சில்வா பொருளாதார வளர்ச்சி வாய்ப்புகள் தொடர்பில் கலந்துரையாடல். அவசரகால சட்டம் ஒருபோதும் அடக்குமுறைக்கான கருவியாக பயன்படுத்தப்படாது, அனுர தெரிவிப்பு. மட்டக்களப்பில் பட்டாசு கொளுத்தி மகிழ்ச்சியை வெளியிட்டுள்ள சாணக்கியனின் ஆதரவாளர்கள் புதிய பதவிக்கு வரவேற்பு. கோட்டாவுக்கு எதிராக யாழில் போராட்டம், நீதி வேண்டும் எனவும் வலியுறுத்தல். அமெரிக்கா ஈரான் சந்திப்பு, மகிழ்ச்சி வெளியிட்டுள்ள ஈரான். ஒபாமாவை குரங்காக சித்தரிக்கும் காணொலியை பகிர்ந்த டொனால்ட் ட்ரம்ப் பதிவும் பின்னர் நீக்கம். இத்துடன் ஐபிசி தமிழின் இன்றைய காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்கின்ற எமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.